அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, இறந்த காலம். தந்தையை காணாத நிலையில் தமையனை காண துடித்த பரதன். பாடல் எண் 771. சிந்து நதி முகம்காணா சிறுபறவை துன்புற்றே, நொந்து கங்கை நதியுள்ளே நுழைதலைப் போல் அன்புற்றே, தந்தை முகம் காணாதோன் தமையனை போய் கண்டிடவே உந்தலுற அவன் அன்னை உடன் அங்கே வந்தனளே. இதுவே 771வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சிந்து நதி முகம்காணா சிறுபறவை துன்புற்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம். சிந்து நதியின் நீர்ப்பரப்பு பகுதிகளிலே வாழ்ந்து வந்த சிறிய பறவை ஒன்று ஏதோ காரணத்தால் சிந்து நதியின் நீர் முழுவதுமாக வற்றி போய் அங்கே தன்னால் வாழ முடியாமல் அங்கிருந்து வெளியேறி கங்கை நதியின் நீர்ப்பரப்பிலே வந்து வாழ்வதற்காக அந்த பறவையானது துன்புற்றே நொந்து கங்கை நதியுள்ளே நுழைதலைப் போல் அன்புற்றே. உள்ளம் நொந்து போன அந்த பறவையானது கங்கை நதியின் நீர்ப்பரப்பின் உள்ளே நுழைந்து அங்கே தங்கி வாழ்ந்து தனக்கு வேண்டிய உணவுகளை உண்டு வாழ்ந்து விடலாம் என்ற நம்பிக்கையில் அந்த கங்கை நதியின் நீர்ப்பரப்பு பகுதியுள்ளே நுழைவதைப் போலவே உள்ளம் அன்புற்ற காரணத்தால் தந்தை முகம் காணாதோன் தமையனை போய் கண்டிடவே. தந்தை முகத்தை எல்லா இடங்களிலும் தேடிய பரதன் அவரை காணாத நிலையில் தந்தையைப் போலவே தன்மேல் அன்பை பொழியக்கூடிய அந்த தமையனாகிய ராமன் மேல் அன்பினை கொண்டதால் அன்புற்றதால் தமையனை போய் கண்டிடவே உந்தல் உற அவன் அன்னை உடன் அங்கே வந்தனளே. உள்ளத்திலே உந்தல் என்னும் தூண்டல் ஏற்பட அந்த நேரத்திலே அவனுடைய தாயாகிய கைகேயி அவன் எதிரே எதிர்பாராத வண்ணமாய் வந்து சேர்ந்தாள். இதுவே 771வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 772வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.